அப்புறம் ஒரு போன ஆடியோ ரிலீஸில் வந்து இவர் எங்கேயம்மன் சார் சொல்லியிருந்தார் ஒரு ஜீப்ராஜ் மேலே என்ன கோவம் தெரில ஆ ஏழு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு அவர் வந்து எங்கே சாங்க யூஸ் பண்ணார் அப்படின்னு அந்த ராஜா சார் சாங்க அவருக்கு வேலை தெரியலையாங்கிற மாதிரி ஜீப்ராஜ் வந்து அவ்வளோ தங்கமான மனுஷங்க அவர் ஏழு கோடி வாங்குறது வந்து இவருக்கு என்ன ஏதாவது வைத்தறிச்சலாங்க அண்ட் அன்னு தெரில எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்து வந்து உள்ளவங்களுக்கு என்னோட மாலை வணக்கம் இப்போ இவங்க மலேசியாவிலேருந்து பல கனவுகளோட சென்னைக்கு வந்திருக்காங்க நிச்சயமாக இவங்க கனவெல்லாம் எல்லாம் நினைவாகணும் என்று நான் எல்லாம் உங்களை இறைவனை வேண்டிக்கிறேன் அவங்களோட முயற்சி தெரியுது இப்போ படம் பார்க்கும்போது தெரியுது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க நிச்சயமாக இது மாதிரி தான் ஒரு படம் மலேசியாவிலேருந்து பூச்சாண்டின்னு ஒரு படம் வந்தாங்க இப்போ பார்த்தா அது பெரிய லெவலில் ஓடி பெரிய கிட்டாயி நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது அதனால் இவங்களும் அது மாதிரி படங்கள்லாம் எடுப்பாங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது நிச்சயமாக இவங்களோட முயற்சி திருவினையானவங்க சொல்கிறேன் அப்புறம் மேகனா பற்றி குரங்கு குரங்குபொம்மை படத்தில் வந்து ஒரு கேரக்டர் நடிக்க வந்தாங்க அப்போலேருந்து எனக்கு மேகனா பழக்கம் அந்த ரீதியாக கூப்பிட்டாங்க அதுக்காக வந்தேன் அதனால் இப்போ யார் வராங்கன்னு கேட்டேன் இப்போ யார் வராங்கன்னு தெரில தெரிலன்னு நாங்கள் போவோம் நிறைய பேர் கூப்பிட்டுருக்காங்க அவங்களோட புதுப்படனால என்னெல்லாம் புரிஞ்சிருந்தாங்க தம்பிரம்ம சார் கண்ணன் ஏசி விசே சார்லாம் வந்திருக்காங்க இது மாதிரி வர்றவங்கள உற்சாகப்படுத்துறக்கா தான் நாங்கள்லாம் இருக்கோம் டெஃபரெண்டாக சினிமாவுக்கு வாங்க ஒன்றுமே உழைங்க நிச்சயமாக உங்களுக்கான ஒரு இடம் காத்திருக்கு ஆனால் அந்த உண்மை வந்து நேரமே இருக்கணும் இருந்தால் நிச்சயமாக வரல அந்த சினிமாவில் அதில் எந்தவித மாற்றமும் இல்லை அப்புறம் ஒரு போன ஆடியோ ரிலீஸில் வந்து இவர் எங்கேயம்மன் சார் சொல்லியிருந்தார் ஒரு ஜி மேலே என்ன கோவம் தெரில ஆற ஏழு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு அவர் வந்து எங்கே சாங்க யூஸ் பண்ணார் அப்படின்னு அந்த ராஜா சார் சாங்க அவருக்கு வேலை தெரியலையாங்கிற மாதிரி ஜி வந்து அவ்வளோ தங்கமான மனுஷங்க அவர் ஏழு கோடி வாங்குறது வந்து இவருக்கு என்ன ஏதாவது வைத்தறிச்சலங்க அண்டானு தெரில எத்தனையோ பஞ்சாயத்துக்கு நான் ஜிவி பிராய்ஸ்கிட்ட போய் கேட்டிருக்கேன் எத்தனையோ படம் இப்போ ரீசெண்டாக கூட படம் பேர் சொல்லக்கூடாது நைட்டு ஒரு அறுபது லட்ச ரூபா சம்பளத்தை விட்டு கொடுத்தா ஏன் படம் என் சம்பளத்தெல்லாம் படம் நிற்குதானே நான் விட்டு கொடுத்துறேன்னு அப்படின்னு சொல்லி எத்தனையோ படத்துக்கு வந்து ஜிப்ராஜ் வந்து கஷ்டப்பட்டு நான் ஒர்க் பண்ணுவார் சம்பளத்தை விட்டு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு இப்போ அவரோட தப்பு கிடையாது அந்த படத்தில் குட் பேட் ஆகிடில் அந்த சாங் வச்சது அது டைரக்டரோட விருப்பம் ஏன் இப்போ ராஜா சார் பண்ண அந்த பிதாமகனில் கூட இவர் வட்டி சிம்மரன் நார் சாங்கலெல்லாம் இப்போ அந்த எம்எஸ்வி பாட்டு தான் பாடிப்பாங்க அப்போ என்ன ராஜா சாருக்கு வேலை தெரியலேன்னு சொல்ல முடியுமா கரெக்டு அதனால் அது வந்து ஒரு காலம் சீஃப் ரெஸை தப்பாக எடுத்துக்க வேணாங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் நன்றி வணக்கம்